பள்ளி ஒரு குழந்தையின் மற்றொரு தாய் வீடு. பள்ளி பெற்றோர்களின் முழுமையான நம்பிக்கை. சரித்திரம் படைக்கின்ற குழந்தைகளை உருவாக்கக்கூடிய சிற்பிகள் பள்ளிகள். ஒவ்வொரு பெற்றோர்களின் கனவு, ஆசை மற்றும் ஏக்கங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ள கோயில்களே பள்ளிகள். இதே நோக்கத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கும் மற்றொரு நிறுவனம் career Eden. நான் பீனா மீனாட்சி, ஒரு internationally certified career counsellor. நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு அவர்களுடைய மிகச்சரியான எதிர்கால பாதை எது என்பதனை career counselling மூலமாக தெளிவுபடுத்தியுள்ளேன். என்னுடைய சர்வீசஸ் உங்கள் பள்ளி குழந்தைகளுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். Career Eden இன் நோக்கமும் ஒன்று மட்டும்தான், மாணாக்கர்களின் எதிர்காலத்தை மேம்படுத்துவது. ஒரே நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நாம் இருவரும் ஏன் கைகோர்க்க கூடாது? அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? தித்தரிகிட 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 தித்தோம் என்ற முண்டாசு கவிஞன் பாரதியின் கூற்றுக்கிணங்க ஒரு அக்னி குஞ்சாய் உங்கள் பள்ளி ஏன் மாறக்கூடாது? சரித்திரம் படைக்கின்ற பள்ளியாய் ஏன் உருவாகக்கூடாது? பள்ளிகளே வாருங்கள், ஒன்றிணைந்து புதியதொரு சரித்திரத்தை உருவாக்குவோம். புதிய சகாப்தத்தை எழுத விரும்பும் பள்ளிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லேர்ன் மோர் பட்டனை அழுத்தி எங்கள் இணையதளத்திற்கு செல்லலாம்.